வணக்கம். போன வீடியோக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் நன்றி. இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக் என்னென்னா, வெள்ளை ரவை கொஞ்சம், அரிசி வெள்ளை ரவை ஒரு கால் கிலோனா அரிசி மாவு வந்து ஒரு ஐம்பது கிராம் போட்டுக்கலாம். அது கூட வந்து தயிர் ஒரு நூறு கிராம் போட்டுக்கலாம். தயிரில் வந்து நல்லா ஊற வச்சிடணும். ஊற வச்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி உப்பு போட்டு கலக்கி அதில் ரெண்டு ஜீரகம், வெ வெங்காயம், காரத்துக்கு பச்சை மிளகா பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். இல்லைன்னா வர இந்த மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். சின்ன குழந்தைக்கு கொடுக்கறதா இருந்தால் மிளகாத்தூள் லைட்டாக சேர்த்துக்கலாம். அப்புறம் வந்து நம்ம வந்து இந்த கேரட்டு, கொத்தமல்லி தழையும் இதில் போட்டு நல்லா கலக்கி எடுத்துடணும். நமக்கு என்னென்ன காய் வேணுமோ அந்தந்த காய் வந்து சிறு சிறுசாக சீவி போட்டுக்கலாம். இப்போ வந்து இதை வந்து நம்ம வந்து தோசைக்கல்லில் வந்து சின்ன சின்ன தோசையாக ஊற்றி எடுக்கிறோம். அடைப்பதத்துக்கு அடைப்பதத்துக்கு நம்ம சிறு சிறுசாக எடுத்தோம் அப்படின்னு எடுத்து சாப்பிட்லாம். இது பாருங்கள், இது குட்டி இது மாதிரி குட்டி குட்டியாக போட்டு ஊத்தப்பம் மாதிரி ஊற்றி குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வர பசங்களுக்கு வந்து கொடுத்தோம் அப்படின்னா அழகாக சாப்பிட்டுக்குவாங்க. அது வந்து நம்ம வந்து தயிர் சேர்த்துக்கிறதுனால, தயிர், வெங்காயம், ஜீரகம் சேர்த்துருக்கனால தனி ஒரு டேஸ்ட்டு தரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் மட்டும் போடுங்க. நன்றி, வணக்கம்.